ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Back to back சுவாமியோட வீடியோ, அதுவும் ஸ்டோரியில். ஸோ அடுத்தவர் கண்ணில் வந்து இன்பம் காண்பதும் காதல் தான் அப்படின்ட்டு ஒரு பாடல் வரிகள் ஃபுல்லாக பாட முடியாது, அதாவது அந்த வரிகளை சொல்ல முடியாது. இருந்தாலும் விசில் பறக்க, அதாவது அந்த மியூசிக் தகுந்த மாதிரி விசில் கொடுக்க, அவரும் பாடிக்கிட்டு ஒரு ஃபீலோடு அவர் வர்றது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் அந்த பாடல் வரிகளுக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு ஃபீல் கொடுத்து ஒரு ஸ்மைல் கொடுத்துருப்பாரு. பார்க்க அழகாக இருந்துச்சு. என்னென்னா நமக்கு பிடிச்சவங்க அவங்க ஹாப்பியாக ஒரு பயணத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது அது ஒரு ஹாப்பி தானே. பார்க்க அங்கே ரெயின் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனிவேஸ், ஒரு சில்லான கிளைமேட்டில் அவரும் வைப் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரியான ஸ்டோரிஸ் தான் அவர்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிறது. என்னென்னா அப்டேட்டடாக அவரும் அவைலபிளாக இருக்கார், ஸ்டோரி இங்கே தான் இருக்கார், அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அவங்களோட சைட்லேருந்து போஸ்ட்டோ ஸ்டோரியோ இல்லைன்னா ஏதோ எனர்ஜி லெவல் குறைஞ்ச மாதிரியே இருக்குது. இதை பார்க்கும்போது பேக் டு பேக் அப்டேட்ஸ் பார்க்கும்போது அவர் சந்தோஷமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இல்லை. இவ்வளோ தானே நம்ம ஒரு செலிபிரிட்டிஸ்கிட்ட எதிர்பார்க்குறோம். இதோ உங்களுக்காக அவரோட பியூட்டிஃபுல்லான அப்டேட் உங்களுக்காக அவர் போஸ்ட் பண்ணியிருக்காரு, அது உங்களுக்காக நானும் சொன்னேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.